மோடி எப்போ தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் ஸ்டாலின் போய் நீட்டை ரத்து பண்ணுங்க, எய்ம்ஸ் ஆஸ்பத்திரி கட்டுங்க, காவேரி தண்ணி குடுங்கன்னு என்னைக்குமே கேட்க மாட்டாரு. சந்தைக்கு போகணும் ஆத்தாவையும் காசு கொடு, சந்தைக்கு போகணும் ஆத்தாவையும் காசு கொடுன்ற மாதிரியே நிதி கொடு, பணம் கொடு, காசு கொடுன்னு கெஞ்சிக்கிட்டே இருப்பாரு. இப்ப எல்லாம் ஸ்டாலின் எங்க ஃபங்க்ஷனுக்கு போனாலும் கையை இப்படி கட்டியா புடிச்சுக்கிட்டு நிக்கிறாரா, ஏதோ புது ஸ்டைல் போல இருக்கு, பிக் பாஸ்ல கமல்ஹாசன் நிக்கிற மாதிரி இவரும் ட்ரை பண்றாரு போல இருக்குன்னு நினைச்சேன். அவரோட கை தெரியாமலே வந்து மைக்க தட்டி விடுதுன்னு. என்ன பொறுத்த வரைக்கும் மரியாதை கொடுத்தாதான் திரும்பி மரியாதை கிடைக்கும். மரியாதை தெரியாத திமுகக்கு என்னைக்குமே மரியாதை கிடையாது. ஒரு முறை சீண்டி பார்க்காதீங்க, நோண்டி பார்க்காதீங்கன்னு சொல்லி வீடியோ விட்டதுக்கே அஞ்சு அமைச்சர் வீட்டுல ரெய்டு, ஒருத்தருக்கு ஜெயிலு. இன்னொரு வாட்டி வீடியோ விட்டா என்ன ஆகும்னு ஸ்டாலினுக்கு நல்லா தெரியும். உலக முதலீட்டாளர்கள் மாநாடுன்னு ஒண்ணு நடத்துனாங்க சென்னையில. நிறைய பணக்காரங்க வந்திருந்தாங்க. ஆனா வந்த அத்தனை பணக்காரங்களை விட பணக்காரர் அந்த மாநாட்டை நடத்தினவர். அங்க வந்தவங்க எல்லாம் உழைச்சி சம்பாதிச்சவங்க. ஸ்டாலினும் அவரோட குடும்பமும் மக்கள் பணத்தை சுரண்டியே சம்பாதிச்சவங்க. அந்த மாநாட்டுல ஹைலைட்டு ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமான்னு ஒரு பாட்டும் டான்ஸும். இது கண்டிப்பா விளையாட்டு பையன், அதான் விளையாட்டு அமைச்சர் உதயநிதி ஏற்பாடாதான் இருக்கும். ஏன்னா கலையை ரசிக்கிறவர் அவர் தாத்தா மாதிரி. மூன்றாம் கலைஞரா, வாலிப கலைஞரா, பால்டாயில் பாய்க்கு பட்ட பேர் பாருங்களேன். போட்ட அத்தனை திட்டங்களும் ஃபெயிலு, அமைச்சரெல்லாம் ஜெயிலு, கிடைக்குமான்னு அலையிறாங்க பெயிலு. அவங்க அம்பானிய கூட்டிட்டு வந்திருக்கணும், ஆனா இவங்க ஆண்ட்ரியாவை கூட்டிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதும் அவங்களால முடிஞ்சதும் அவ்வளவுதான். பால் கறந்து ஒரு லிட்டருக்கு இருபத்தி மூணு ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதே மக்கள் தண்ணி கேன் முப்பது ரூபாய்க்கு வாங்குறாங்க. இதுவா திராவிட மாடல் ஆட்சி? இது தரித்திர மாடல் ஆட்சி. ஆட்சியா நடக்குது. திமுக எப்போ ஆட்சிக்கு வந்தாலும் ஆட்சி நடத்துற மாதிரி ஒரு காட்சியை தான் நடத்துவாங்க. திமுக என்னைக்குமே ஆள தெரியாத ஒரு அரசாங்கம் தான். திமுக ஆட்சி எதுல எல்லாம் பாஸ், எதுல எல்லாம் ஃபெயிலுன்னு. மூலப்பத்திரம் ஃபெயிலு, நீட்டு ரத்து ஃபெயிலு, சமூக நீதி ஃபெயிலு, பேனாசில ஃபெயிலு, வெள்ள நிவாரணம் fail, pension fail, Kilambakkam bus stand fail, ஆட்சி நிர்வாகம் ஃபெயிலு, நிதி நிர்வாகம் ஃபெயிலு, சட்டம் ஒழுங்குக்கு ஃபெயிலு, பேரிடர் மேலாண்மை ஃபெயிலு, உட்கட்சி பூசல் ஃபெயிலு, உள்ளாட்சி நிர்வாகம் ஃபெயிலு. இப்படி நூறு விஷயத்துக்கு நூத்தம்பது விஷயத்துல ஃபெயில் ஆகிற ஆள தெரியாத ஒரு திருட்டு திமுக அரசாங்கம் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடக்குது. எதை பத்தியும் கவலைப்படாம கண்டபடி பேசிக்கிட்டு இஷ்டத்துக்கு சுத்திக்கிட்டு இருந்த ஒரு லூசான மகனை மாசான மந்திரியாக்கி காமிக்கிறாங்க. பத்தாம் தேதி என்ன, பத்தாம் தேதிக்குள்ள வந்து ரீடிங் எடுக்கணும் வீட்டில் மீட்டர் ஓடும் போது. ஆனா அவங்க பத்தாம் தேதி வர்றது கிடையாது, பன்னெண்டாம் தேதி பதிமூணாம் தேதின்னு வராங்க. அந்த ரெண்டு மூணு நாள்ல ஒரு பத்து இருபது யூனிட் அதிகமா ஓடி இருந்தா அந்த ஐநூத்தி ஒன்னு ஐநூத்தி ரெண்டுன்னு ஸ்லாப் மாறி இருந்தா அதிக ரேட் வசூல் பண்றாங்க. இது ஒரு திட்டமிடப்பட்ட திருட்டு. சுரண்டதும் திருடுறதும் திமுகக்கு கை வந்த கலை. ஆனா ஸ்டாலின் நிலைமை என்ன? திருடன்னு சொன்ன செந்தில் பாலாஜிக்கு கட் அவுட், கோ பேக் மோடின்னு சொன்னவருக்கு இன்னைக்கு கட் அவுட், காரி துப்புன காங்கிரஸ்க்கும் இன்னைக்கு கட் அவுட். பட்டாசு கூட பத்த வச்சாதான் வெடிக்கும், எங்க அண்ணன் முறைச்சு பார்த்தாலே வெடிக்கும். இந்த சிவகாசி தொண்டர்கள் இவ்வளவு தெம்பா இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் கட்சி மட்டும் கிடையாது, எங்க அண்ணன் ராஜேந்திர பாலாஜி அவர்கள். மாணவர்களுக்காக மத்திய அரசாங்கத்தை அரிசி கேட்டாரு நம்ம புரட்சி தலைவர். இந்திரா காந்தி அம்மையார் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ மட்டும் கருணாநிதியோ ஸ்டாலினோ ஆட்சியில இருந்திருந்தா பழிய தூக்கி மத்திய அரசாங்கம் மேல போட்டு மாநில அரசு கிட்ட நிதியே இல்லைன்னு மக்களை ஏமாத்தி திட்டத்தை கைவிட்டிருப்பாங்க. ஆனா நம்ம புரட்சி தலைவர் மாநில நிதியிலிருந்தே சத்துணவு சாப்பாடு மாணவர்களுக்கு போட்டார். இன்னைக்கும் அண்ணா பேரை சொல்லி பெரியார் பேரை சொல்லி அரசியல் பண்றாங்க திமுக. ஆனா உண்மையில அண்ணாவையோ பெரியாரையோ திமுக மதிச்சதே இல்லை. அண்ணாவோட வீட்டை நினைவில்லம் ஆக்குனது நம்ம புரட்சி தலைவர். பெரியாருக்கு மரியாதை தர மாதிரி ஈரோட்டை கோவை மாவட்டத்திலிருந்து பிரிச்சு ஈரோட்டை தனி மாவட்டமா அறிவிச்சது நம்ம புரட்சி தலைவர். எல்லா கிராமத்துக்கும் பேருந்து வசதி கொடுத்தது நம்ம புரட்சி தலைவர். கிராமினி ஆதிக்கத்தை ஒழிச்சு பன்னெண்டாயிரம் கிராம நிர்வாக அதிகாரிகளை கொண்டு வந்தது நம்ம புரட்சி தலைவர். பத்தாவது படிச்சவங்களுக்கு ஐம்பது ரூபாய், பன்னெண்டாவது முடிச்சவங்களுக்கு நூத்தம்பது ரூபான்னு கொடுத்தவர் நம்ம புரட்சி தலைவர். திமுக என்னைக்குமே ஆள தெரியாத ஒரு அரசாங்கம் தான். இந்த ஆள தெரியாத திமுக அரசு சமீபத்துல உலக முதலீட்டாளர்கள் மாநாடுன்னு ஒண்ணு நடத்துனாங்க சென்னையில. அந்த மாநாட்டுக்கு நிறைய பணக்காரங்க வந்திருந்தாங்க. ஆனா வந்த அத்தனை பணக்காரங்களை விட பணக்காரர் அந்த மாநாட்டை நடத்தினவர். என்ன ஒரு வித்தியாசம்! அங்க வந்தவங்க எல்லாம் உழைச்சி சம்பாதிச்சவங்க. ஸ்டாலினும் அவரோட குடும்பமும் மக்கள் பணத்தை சுரண்டியே சம்பாதிச்சவங்க. அந்த மாநாட்டுல ஹைலைட்டு ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமான்னு ஒரு பாட்டும் டான்ஸும்.
இது கண்டிப்பா விளையாட்டு பையன், அதான் விளையாட்டு அமைச்சர் உதயநிதி ஏற்பாடாதான் இருக்கும். ஏன்னா கலையை ரசிக்கிறவர் அவர் தாத்தா மாதிரி. மூன்றாம் கலைஞரா, வாலிப கலைஞரா, பால்டாயில் பாய்க்கு பட்ட பேர் பாருங்களேன். தெரியாம கேட்கிறேன், உலக முதலீட்டாளர்கள் மாநாடுன்னா யாரை கூட்டிட்டு வரணும்? அவங்க அம்பானிய கூட்டிட்டு வந்திருக்கணும். ஆனா இவங்க ஆண்ட்ரியாவை கூட்டிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதும் அவங்களால முடிஞ்சதும் அவ்வளோதான். அந்த மாநாட்டில் பஞ்ச் டைலாக் பேசுறாரு ஸ்டாலின். திமுக ஆட்சி ஒரு பாசாட்சி, ஒரு மாசாட்சின்னு பேசுறாரு. மனசாட்சி இருக்கிறவன் எவனாவது இதை ஒத்துப்பானா? இதுவா பாசாட்சி, இதுவா மாசாட்சி? போட்ட அத்தனை திட்டங்களும் ஃபெயிலு, அமைச்சரெல்லாம் ஜெயிலு, கிடைக்குமான்னு அலையிறாங்க பெயிலு. இவங்க மாசாட்சியா? நான் சொல்றேன், திமுக ஆட்சி எதுலெல்லாம் பாசு எதுலெல்லாம் ஃபெயிலுன்னு. உறுப்பினர்கள் சேர்க்க ஃபெயிலு, மூலப்பத்திரம் ஃபெயிலு, நீட்டு ரத்து ஃபெயிலு, சமூக நீதி ஃபெயிலு, பேனாசில ஃபெயிலு, வெள்ள நிவாரணம் ஃபெயிலு, உரிமை தொகை ஃபெயிலு, பென்ஷன் திட்டம் fail, Kilambakkam bus stand fail, ஆட்சி நிர்வாகம் ஃபெயிலு, நிதி நிர்வாகம் ஃபெயிலு, சட்டம் ஒழுங்குக்கு ஃபெயிலு, பேரிடர் மேலாண்மை ஃபெயிலு, உட்கட்சி பூசல் ஃபெயிலு, உள்ளாட்சி நிர்வாகம் ஃபெயிலு. இப்படி நூறு விஷயத்துக்கு நூத்தம்பது விஷயத்துல ஃபெயில் ஆகிற ஆள தெரியாத ஒரு திருட்டு திமுக அரசாங்கம் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடக்குது. இந்த திமுக பாஸ் ஆனது ஒரே ஒரு விஷயத்துலங்க, ஒரே ஒரு விஷயத்துல. எதை பத்தியும் கவலைப்படாம கண்டபடி பேசிக்கிட்டு இஷ்டத்துக்கு சுத்திக்கிட்டு இருந்த ஒரு லூசான மகனை மாசான மந்திரியாக்கி காமிக்கிறாங்க. நம்ம தலையெழுத்து. நாளைக்கு அவரை துணை முதல்வரை அறிவிச்சாலும் அறிவிப்பாங்க. உதறிக்கிட்டே இருக்கிறவர் முதல்வர், உளறிக்கிட்டே இருக்கிறவர் துணை முதல்வர். வழங்கிடும் தமிழகம். இப்பெல்லாம் ஸ்டாலின் எங்க ஃபங்க்ஷனுக்கு போனாலும் கையை இப்படி கட்டியா பிடிச்சிக்கிட்டு நிக்கிறாரா? நான் கூட ஏதோ புது ஸ்டைல் போல இருக்கு, பிக் பாஸ்ல கமல்ஹாசன் நிக்கிற மாதிரி இவரும் ட்ரை பண்றாரு போல இருக்குன்னு நினைச்சேன். அப்புறம் சொன்னாங்க அவரோட கை தெரியாமலே வந்து மைக்க தட்டி விடுதுன்னு. என்னடா ஒருத்தங்களோட உடல்நிலை பத்தி இவங்க எப்படி பேசுறாங்களேன்னு நினைக்கிறவங்களுக்கு நான் பதில் சொல்றேன். எங்க புரட்சி தலைவருக்கு குண்டடிப்பட்டு பேச முடியாம குரல் சரியா வராம இருக்கும் போது என்னெல்லாம் பேசுனாங்க திமுக காரங்க. எங்க அம்மா முடியாம ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கிட்டு இருக்கும் போது என்னெல்லாம் பேசுனாங்க திமுக காரங்க. இப்போ எங்க முறை, என்னை பொறுத்த வரைக்கும் மரியாதை கொடுத்தாதான் திரும்பி மரியாதை கிடைக்கும். மரியாதை தெரியாத திமுகக்கு என்னைக்குமே மரியாதை கிடையாது. எனக்கு ஒரு விஷயம் புரியல. போன தேர்தலுக்கு பிரச்சாரத்துக்கு வரும்போது கரெக்டா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டாலின் ஊர் ஊரா வந்து என்ன சொன்னாரு? செந்தில் பாலாஜி திருட, திமுக ஆட்சிக்கு வந்ததும் அவர் அரெஸ்ட் பண்ணிடுவோம், நாங்க புழல்ல போட்டுடுவோம்னு சொன்னார். இன்னைக்கு அதை தான் செஞ்சிருக்காரு. அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, புழல்ல போட்டிருக்காங்க. ஆனா செந்தில் பாலாஜியை அரெஸ்ட் பண்ணும் போது ஒரு சீனை போட்டாங்க பாருங்க. அத்தனை அமைச்சர்களும் ஆர்ப்பாட்டம் என்ன, போராட்டம் என்ன, ஸ்டாலின் சீண்டி பார்க்காதீங்க, நோண்டி பார்க்காதீங்கன்னு வீடியோ எல்லாம் விட்டாரு. அதே அவங்க பொன்முடி கேஸ்ல தீர்ப்பே வந்துருச்சு. இப்போ ஒருத்தங்களும் குரல் தரல. இப்போ சீண்டாத நோண்டாதன்னு ஸ்டாலின் வீடியோவே போடல. ஒருவேளை கட்டிங் அதிகமா வந்தாதான் சவுண்ட் அதிகமா வருமோ? எனக்கு தெரிஞ்சு ஸ்டாலின் பயந்து இருப்பார், பயந்து நடுங்கிருப்பார். ஒரு முறை சீண்டி பார்க்காதீங்க, நோண்டி பார்க்காதீங்கன்னு சொல்லி வீடியோ விட்டதுக்கே அஞ்சு அமைச்சர் வீட்டில் ரெய்டு, ஒருத்தருக்கு ஜெயிலு. இன்னொரு வாட்டி வீடியோ விட்டா என்ன ஆகும்னு ஸ்டாலினுக்கு நல்லா தெரியும். இந்த ஸ்டாலின், இந்த திமுக காரங்க எதிர்கட்சியா இருக்கும்போது ஹெலிகாப்டர்ல மோடி வரும்போது வீட்டு வாசல்ல நின்று கருப்பு கொடி காட்டினாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களாமா. அதே திமுக காரங்க, அதே ஸ்டாலின், யாரு? சர்வாதிகாரி ஸ்டாலின் இன்னைக்கு மோடி வரும்போது சரவணாபவன் ஹோட்டல் சர்வர் மாதிரி கையை கட்டிக்கிட்டு செவுரோரமா நிற்கிறாரு. இதுல ஹைலைட் என்னன்னா, மோடி வரும்போது ஏர்போர்ட்ல வெள்ளக்கொடை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாரு ஸ்டாலின். அது பார்த்த உடனே எனக்கு இருபத்தி மூணாம் புலிகேசியில எதிர்நாட்டு ராஜா தியாகு வரும்போது வடிவேலு வெள்ளக்கொடி ஆட்டிக்கிட்டு வெள்ளக்கொடி ஆட்டிக்கிட்டே சமாதானம் பேச வருவார். அந்த காமெடி தான் ஞாபகம் வந்தது. நான் சொல்றதெல்லாம் கற்பனை இல்லை. ஏர்போர்ட்ல மோடியை சந்திக்கும் போது ஸ்டாலின் வெள்ளை கொடி பிடிச்சிக்கிட்டு நின்னாரு. வீடியோ யூடியூப்ல இருக்கும், நீங்கெல்லாம் பாருங்க. வெள்ளை கொடி காட்டினா அசிங்கம், அதனால வெள்ளை கலர்ல கொடை பிடிச்சிக்கிட்டு நின்னாரு. நீங்க வேணும்னா எங்க போய் எல்லா கடையிலையும் நீங்க கேட்டு பாருங்க, எங்கேயாவது வெள்ளை கலர்ல கொடை இருக்கான்னு கேட்டு பாருங்க. எல்லா கடையிலையும் கருப்பு கொடை இருக்கும். நீங்க கொஞ்சம் ஃபேன்சி ஸ்டோருக்கு போனீங்கன்னா சிவப்பு கொடை, நீல கொடை எல்லாம் கிடைக்கும். ஆனா வெள்ளை கொடை எங்கேயுமே கிடைக்காது.
இவங்கெல்லாம் சர்வாதிகாரின்னு டைட்டில் கொடுத்துருக்காங்க. ஸ்டாலினோட சர்வாதிகாரமும் வீரமும். திமுக எப்பவுமே ஹிந்தி எதிர்ப்புன்ற ஒரு விஷயத்தை கையில பிடிச்சுதான் ஆட்சியை பிடிப்பாங்க. திமுக வளர்ந்ததே ஹிந்தி எதிர்ப்புன்ற ஒரு விஷயத்துல தான். ஆனா சமீபத்தில் ஸ்டாலின் டெல்லிக்கு போகும்போது அவருக்கு முன்னாடி ஸ்டாலின் முக்கியமந்திரின்னு ஹிந்தியில போர்டு வச்சிருந்தாங்க. இப்போ என்னாச்சு ஸ்டாலினோட ஹிந்தி எதிர்ப்பு? எனக்கு ஒரு டவுட்டு, எழுதியிருக்கிறது ஹிந்தி தான் அவருக்கு தெரியுமோ தெரியாதோ, அதனால எதிர்ப்பு சொல்லலை போல இருக்கு. ஆனா எங்க அம்மா முதலமைச்சர்களின் மாநாட்டில் தமிழ்நாட்டுக்கு தேவையான விஷயங்களை பத்தி பேசுறதுக்கு, கேள்வி கேட்கறதுக்கு சமயம் ஒதுக்கலன்னு அந்த மாநாட்டில் இருந்து எழுந்து வெளியில வந்தாங்க. அவங்க உண்மையான தலைவர். யார் வந்தாலும் பல்ல காட்டிக்கிட்டு குனிஞ்சு நின்று கொம்புடு போட்டு தர்மம் பண்ணுங்க சாமின்ற மாதிரி எப்ப பார்த்தாலும் நிதி கேட்கிறவங்கெல்லாம் புருடா தலைவர். நீங்க பாத்தீங்களா, மோடி எப்போ தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் ஸ்டாலின் போய் நீட்டை ரத்து பண்ணுங்க, எய்ம்ஸ் ஆஸ்பத்திரி கட்டுங்க, காவேரி தண்ணி கொடுங்கன்னு என்னைக்குமே கேட்க மாட்டாரு. சந்தைக்கு போகணும் ஆத்தாவையும் காசு கொடு, சந்தைக்கு போகணும் ஆத்தாவையும் காசு கொடுன்ற மாதிரியே நிதி கொடு, பணம் கொடு, காசு கொடுன்னு கெஞ்சிக்கிட்டே இருப்பாரு. இவங்கெல்லாம் பேசுறாங்க. நம்ம அதிமுக ஆட்சி பத்து வருஷம் அதிமுக ஆட்சி முடியும் போது தமிழ்நாட்டுக்கு வெறும் மூணு லட்சம் கோடி கடன், வெறும் மூணு லட்சம் கோடி. நம்ம பத்து வருஷ ஆட்சி காலத்துல எத்தனையோ சோதனைகள் வந்தது. அண்ணன் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தானே புயல் வந்தது, நூறு சென்டிமீட்டர் மழை பெஞ்சது சென்னையில. டெல்டா மாவட்டங்கள்ல கஜா புயல் வந்தது, சென்னையில வார்தா புயல் வந்தது, கன்னியாகுமரியில ஒக்கி புயல் வந்தது. அதை விட கொடுமை கொடிய கொரோனாவே வந்தது. எத்தனை சோதனைகள் வந்தாலும் பத்து வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல நம்ம அம்மாவும் சரி அண்ணன் எடப்பாடியாரும் சரி ஒரு திட்டத்தை கூட நிறுத்தவே இல்லை. அறிவிச்ச அத்தனை திட்டங்களும் கொரோனா காலத்திலையும் செயல்படுத்தினவங்க நம்ம தலைவர்கள். ஆனா ரெண்டரை வருஷம் ஆச்சு திமுக ஆட்சிக்கு வந்து.
அவங்க ஆட்சிக்கு வந்த ரெண்டரை வருஷத்துல இன்னைக்கு தமிழ்நாட்டுல நிலைமை என்ன தெரியுமா? தமிழ்நாட்டு கடன் எட்டு லட்சமா உயர்ந்து நிக்குது. அப்பாவி தமிழர்கள் நம்ம எல்லாரோட தலையிலையும் ஆளுக்கு ரெண்டு லட்சம் கோடி கடன் இருக்கு. இது எப்படி நடந்தது? ஆள தெரியாத திமுகவால நடந்தது. இத்தனை கடன் வாங்கினாங்க, ஆனா மக்களுக்கு ஏதாவது செஞ்சாங்களா? புதுசா திட்டங்கள் கொண்டு வந்தாங்களா? ஏதாவது சலுகைகள் கிடைச்சதா? விலை ஏதாவது குறைச்சிருக்காங்களா? அதுக்கு மாறா பால் லிட்டருக்கு ஆயிரம் ஆறு ரூபாய் உயர்த்திருக்காங்க. கரண்ட் இபி யூனிட்டுக்கு நாற்பது ரூபாய் வரைக்கும் உயர்த்திருக்காங்க. இந்த இபி விஷயத்துல இன்னொரு திருட்டுத்தனம் பண்றாங்க திமுக காரங்க. பொதுவா இபில பாத்தீங்கன்னா நூறு யூனிட் வரைக்கும் இலவசம், ஐநூறு யூனிட் வரைக்கும் ஒரு ரேட் இருக்கும். ஐநூறு யூனிட் தாண்டிடுச்சுன்னா ரேட்டு மாறிடும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, பத்தாம் தேதி என்ன பத்தாம் தேதிக்குள்ள வந்து ரீடிங் எடுக்கணும் வீட்டில் மீட்டர் ஓடும்போது. ஆனா அவங்க பத்தாம் தேதி வர்றது கிடையாது, பன்னெண்டாம் தேதி பதிமூணாம் தேதின்னு வராங்க. அந்த ரெண்டு மூணு நாள்ல ஒரு பத்து இருபது யூனிட் அதிகமா ஓடி இருந்தா அந்த ஐநூத்தி ஒன்னு ஐநூத்தி ரெண்டுன்னு ஸ்லாப் மாறி இருந்தா அதிக ரேட் வசூல் பண்றாங்க. இது ஒரு திட்டமிடப்பட்ட திருட்டு. மக்களுக்கே தெரியாம மக்கள் கிட்ட இருந்து சுரன்றதும் திருடுறதும் திமுகக்கு கை வந்த கலை. நீங்க யோசிச்சு பாருங்க. சொத்து வரி நூறு சதவீதம் உயர்வு, வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்வு, கட்டுமான பொருட்கள் நூறு சதவீதம் உயர்வு, பஸ் கட்டணம் முப்பது சதவீதம் உயர்வு, அரிசி கிலோக்கு பத்து ரூபாய் உயர்வு, பருப்பு கிலோக்கு நாற்பது ரூபாய் உயர்வு, பெட்ரோல் வர குறைக்கிறோன்னு சொல்லி இன்னைக்கு பால் விலை ஏத்தி இருக்காங்க இவங்க. அதை விட கொடுமை, நூறு கிலோ மொக்கா சோளத்தை ஒரு விவசாயி ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு விற்கிறாரு. அதே விவசாயி அவரோட மாட்டுக்கு தீவனம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு போறாரு. அந்த விவசாயி எப்படி வாழுவாரு? மாடு வளர்க்குறவங்க பால் கறந்து ஒரு லிட்டருக்கு இருபத்தி மூணு ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதே மக்கள் தண்ணி கேன் முப்பது ரூபாய்க்கு வாங்குறாங்க. இதுவா திராவிட மாடல் ஆட்சி? இது தரித்திர மாடல் ஆட்சி.
ஆட்சியா நடக்குது? திமுக எப்போ ஆட்சிக்கு வந்தாலும் ஆட்சி நடத்துற மாதிரி ஒரு காட்சியை தான் நடத்துவாங்க. என்ன ஆட்சி இது? இங்க முதலமைச்சருக்கு அவரோட அமைச்சர்கள் மேல நம்பிக்கை இல்லை, அவங்க அமைச்சர்களுக்கு எம்எல்ஏக்கள் மேல நம்பிக்கை இல்லை, அவங்க எம்எல்ஏக்களுக்கு அவங்க கவுன்சிலர் மேல நம்பிக்கை இல்லை, அவங்க கவுன்சிலர்களுக்கு அவங்க மேயர் மேலேயே நம்பிக்கை இல்லை. சமீபத்தில் கூட திருநெல்வேலியில ஒரு மேயர் மேல நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்க. ஒரு தலைவர்னா எப்படி இருக்கணும்? கட்சிக்கோ ஆட்சிக்கோ ஆபத்தன்னா அது யாரா இருந்தாலும் அவங்கள ஒதுக்கி வைக்கணும். கட்சியை காப்பாற்றணும், ஆட்சியை காப்பாற்றணும், மக்களை காப்பாற்றணும். எங்க எடப்பாடியார் மாதிரி, எங்க அண்ணன் எடப்பாடியார் ஓபிஎஸ்ஸா பரவாயில்ல கெட் அவுட்டு, டிடிவியா பரவாயில்ல கெட் அவுட்டு, சசிகலாவா பரவாயில்ல கெட் அவுட்டு, பிஜேபியா பரவாயில்ல கெட் அவுட்டுன்னு எடுத்த முடிவுல ஸ்ட்ராங்கா நிக்கிறவர் தான் தலைவர். ஆனா ஸ்டாலின் நிலைமை என்ன? திருடன்னு சொன்ன செந்தில் பாலாஜிக்கு கட் அவுட்டு, கோ பேக் மோடின்னு சொன்னவருக்கு இன்னைக்கு கட் அவுட்டு, காரி துப்புன காங்கிரஸ்க்கும் இன்னைக்கு கட் அவுட்டு. இப்படி எல்லாரையும் பார்த்து பயந்து நடுங்கிற ஒரு தலைவர், அவருக்கு அவரே கொடுத்த பட்ட பேர் சர்வாதிகாரி. இந்த உலகத்துல ஒரே ஒரு தீர்க்கதர்சிங்க கருணாநிதி. அன்பழகன் சொல்றாரு, ஆற்காடார் சொல்றாரு, துரைமுருகன் சொல்றாரு, பொன்முடி சொல்றாரு. ஆனா அவர் ஒத்துக்கவே இல்லையே. இல்லப்பா எங்க மகன் ஸ்டாலினுக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு கடைசி வரைக்கும் அவரை தலைவராக்கல, முதல்வராக்கல. இவங்கெல்லாம் இன்னைக்கு பேசுறாங்க.